காணும் பொங்கலை முன்னிட்டு சென்னை வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. மக்கள் கூட்டம் அதிகரித்து காணப்படுவதால் வனத்துறை சார்பில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலதிக விவரங்களை தர காத்திருக்கிறார் அங்கிருந்து நம்முடைய செய்தியாளர் நந்தா. நந்தா, காணும் பொங்கலையொட்டி வண்டலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் மக்கள் சுற்றுலா தலங்களுக்கும் படையெடுக்க தொடங்கியிருக்கிறார்கள். வண்டலூர் உயிரியல் பூங்காவை பொறுத்தவரைக்கும் எந்த அளவுக்கான கூட்டம் இருக்கிறது, அங்கு வரக்கூடிய மக்களுக்கு என்னென்ன மாதிரியான சிறப்பு வசதிகள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலா, தை திருநாளின் இறுதி நாள் கொண்டாட்டம் காணும் பொங்கல். காணும் பொங்கலை பொறுத்தவரை வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காக, உற்றார் உறவினர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதத்திற்காக இந்த காணும் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை சென்னையில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்கள் அனைத்திலும் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. அந்த வகையில் நாம் தற்போது இருக்கக்கூடிய இந்த இடம் வண்டலூரில் இருக்கக்கூடிய அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் இருக்கிறோம். இங்கு மக்கள் கூட்டம் காலை முதலே அலைகடலென மக்கள் வந்து திரண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது நாம் இங்கு வண்டலூர் உயிரியல் பூங்காவில் இருக்கக்கூடிய சிறுவர் பூங்காவில் இருக்கிறோம். இங்கு மக்களினுடைய வருகைக்காக வனத்துறை சார்பில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இங்கே போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடாது என்பதற்காக இருசக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கு தனியான இடம், அதே போல 4 சக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கு தனியான இடம் என, அதாவது வண்டலூர் பூங்காவிற்கு உள்ளே வாகனங்களுக்கு அனுமதி இல்லை. கேளம்பாக்கம் சாலை, விஜிபி சாலை உள்ளிட்ட பகுதிகளில் வாகனங்கள் நிறுத்துவதற்கு தனித்தனி இடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல அங்கிருந்து, அதாவது வாகன நிறுத்துமிடத்திலிருந்து வண்டலூர் பூங்காவிற்கு வருவதற்காக இலவச பேருந்து வசதி செய்யப்பட்டிருக்கிறது. 5 வயதிற்கு குறைவாக வயதிற்கக்கூடிய குழந்தைகள் தவறுவதை, அதாவது காணாமல் போவதை தவிர்ப்பதற்காக அவர்களுக்கு கைகளில், அதாவது அவங்களுடைய பெற்றோர் பெயர், தொலைபேசி எண் முதற்கொண்ட விவரங்கள் அடங்கிய ஸ்டிக்கர் ஒட்டப்படுகிறது. குறிப்பாக மிக முக்கிய அம்சமாக பிளாஸ்டிக் தடை செய்யப்பட்டிருப்பதால் இங்கு பூங்காவினுடைய நுழைவாயிலில் பிளாஸ்டிக்கை பறிமுதல் செய்வதற்காக சிறப்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் கொண்டு வரக்கூடிய உணவு பண்டங்களில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களை நீக்கிவிட்டு மாற்றுப்பையில், அதாவது மக்கும் குப்பையில் தயாரிக்க செய்யப்படக்கூடிய பேப்பர் போன்ற பிளாஸ்டிக் அல்லாத பொருட்களில் அந்த உணவுப் பொருட்கள் வந்து இங்கு வனத்துறை சார்பாக மீண்டும் ஒரு முறை பேக் செய்து கொடுக்கப்படுகிறது. தற்போது குடும்பத்தோடு இங்கு காணும் பொங்கலை கொண்டாடுவதற்காக ஒரு குடும்பம் இங்கு இருக்கிறது. அவர்களோடு அவங்களுடைய கொண்டாட்டம் எப்படி இருக்கிறது என்பதை குறித்து நாம் அவங்களோடும் கேட்டு தெரிந்து கொள்வோம். அம்மா, காணும் பொங்கல் கொண்டாடுறதுக்காக இன்னைக்கு வண்டலூர் பூங்காக்காக வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு இப்போ உங்களுக்கு?
நல்லா என்ஜாய் பண்ணுறோம். பேரன் பேத்திங்க எல்லார் கூடயும் நல்லா இதாக இருக்குது. நல்லா ஜாலியாக பொண்ணு எல்லார் கூடயும் நல்லா இதாக இருக்கோம். வேறு என்ன
குடும்ப மக்கள் இங்கு வந்திருப்பதை மகிழ்ச்சியாகவே கருதுகிறார்கள். தொடர்ந்து நம்மோடு இருக்கிறார். இங்க குடும்பத்தோட இன்னைக்கு விடுமுறை தினம், அதே போல குடும்பத்தோட எல்லாருமே இன்னைக்கு பூங்காக்கு வந்திருக்கீங்க. உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கு, எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க?
ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது இன்னைக்கு. நம்ம வீட்டிலே இருக்கிறதுக்கு வெளில ஃப்ரெண்ட்ஸோட ரிலேஷன்ஸ் எல்லாரோட வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வருஷத்தில் ஒரு நாள் இப்படி வரனால நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது இந்த இது காணும் பொங்கல் இது மீனா.
பாலா, இந்த குடும்பம் பதிவு செய்திருக்கக்கூடிய கருத்துக்களை நாம் பார்த்திருப்போம். குறிப்பாக இங்கு பொங்கல், அதாவது இந்த காணும் பொங்கலை முன்னிட்டு இங்கு குடும்பத்தோடு இந்த உயிரியல் பூங்காவில் வந்து நேரத்தை செலவிடுவதில் மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு நேரத்தை செலவிடுகிறார்கள். இங்கு இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு தாங்கள் கொண்டு வந்த உணவுகளை கொடுப்பது, அதே போல இங்கு இருக்கக்கூடிய விளையாட்டு சாதனங்களின் மூலம் குடும்பம் குடும்பமாக உட்கார்ந்து விளையாடுவது, குடும்பத்தோடு வீட்டிலிருந்து எடுத்து வந்த உணவுப் பொருட்களை உண்பது என்று காணும் பொங்கல் இந்த வண்டலூர் உயிரியல் பூங்காவை வரை களை கட்ட தொடங்கி இருக்கிறது. அதே போல போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக அதாவது வனத்துறையுடன் இணைந்து காவல்துறையினர், அதே போல தன்னார்வலர்களும் இணைந்திருக்கிறார்கள். இங்கு பூங்கா முழுவதுமே தன்னார்வலர்கள் இணைந்து இப்ப இங்கு வரக்கூடிய பொதுமக்களுக்காக சிறப்பு ஏற்பாடுகள் செய்து அவர்கள் செல்லக்கூடிய வழிகள் அதே போன்றவற்றை எல்லாம் வழிகாட்டுதல் ஈடுபட்டிருக்கிறார்கள். பாலா.
காணும் பொங்கலையொட்டி சென்னையில் உள்ள இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்கள், சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. சென்னை வண்டலூர் உயிரியல் பூங்காவில் இருக்கக்கூடிய மக்களின் கொண்டாட்டங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி நந்தா. குக்கர் சின்னத்தை ஒதுக்க கோரி டிடிவி தினகரன் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணையை நாளை வரை உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. இடைத்தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு குக்கர் சின்னம் ஒதுக்க கோரி அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தொடர்ந்த வழக்கின் மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் இன்று தொடங்கியது. நீதிபதிகள் AM Khanwilkar, KM Joseph அமர்வு முன்பு டிடிவி தினகரன் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கபில் சிபல் தங்கள் தரப்புக்கு 20 எம்எல்ஏக்கள் 6 எம்பிக்களின் ஆதரவு உள்ளதாக தெரிவித்தார். இதையடுத்து தேர்தல் ஆணைய வழக்கறிஞர் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை நாளைக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டனர்.